Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன rasi palangal அமைய போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangalai இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய rasi palangal வீடியோஸ் உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை உங்களது ஆதரவுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க, வைகாசி பிறப்பு. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 8ஆம் இடத்துல குரு மற்றும் சூரியன் கிரக சேர்க்கையும், 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறது. இது தவிர 10 குடையவன் 10ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் பொங்கக்கூடிய ஒரு இன்பமான ஒரு நாளாக அமையக்கூடிய காரணிகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. என்னென்னு பார்க்கும்போது, முதலாவதாக வியாபார ரீதியாக உங்களுக்கு அதிகமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, உங்க தொழிலை வந்து இப்போ மிகச்சிறப்பான வகையில் உங்களால் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். உங்களது வியாபாரத்தை வந்து சின்ன கடையாக இருக்கக்கூடிய கடையை பெருசாக மாற்றுறது அல்லது புதுசாக கிளையை ஓப்பன் பண்ணுறது போன்ற வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்கள் செய்யலாம். மேலும் உங்கள் வியாபாரத்திற்கு என்னென்ன வந்து விரிவாக்கம் செய்யக்கூடிய பணிகள் இருக்கோ எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் செய்வதற்கான நல்ல சாத்தியக்கூறுகள், நல்ல ஆதரவான சூழ்நிலை எல்லாமே அமையுங்க. வியாபார ரீதியாக தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. எனவே அதன் மூலமாக உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும், நல்ல தனலாபம் உண்டுங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல சூழல் இருக்கிறதுனால நீங்கள் ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். கவர்மெண்ட் தொடர்பான உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் வந்து சாதிக்கணும், ஏதாவது கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை சலுகைகள் வந்து கிடைக்கப்படணும் அப்படின்னு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. என்ன மாதிரி செய்தால் உங்கள் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை வந்து நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க முடியுங்கிற நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சமுதாய பணிகளில் ஈடுபடணுங்கிற ஆர்வம் கூட உங்களுக்கு அதிகமாக இருக்கும். யார் யாரெல்லாம் வந்து ஆடு மாடு போன்ற கால்நடைகள் வைத்து வியாபாரம் பண்றீங்களோ இன்றைய தினம் உங்க துறையில வந்து அதிகமான ஆர்வம் ஏற்படுங்க. இன்றைய தினம் புதுசாக ஆடு மாடு வைத்து கால்நடைகள் தொடர்பான பிசினஸ் பண்ணுங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு உருவாகலாம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகள் வேற லெவலில் கிடைக்குங்க. அதன் மூலமாக அந்த ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உங்களது அலுவலக பணிகளில் உண்டாகும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே உறவினர்களோட ஒத்துழைப்பு, ஒவ்வொரு ஒத்துழைப்புமே வந்து உங்களுக்கு தித்திப்பாக நல்ல மனமகிழ்ச்சியை தருவதாக அமையும். எந்த சூழ்நிலையும் வந்து நீங்க மற்றவங்க உதவியை கேட்டு பெற்றுக்கொள்வதில் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. இன்றைய நாள் முழுக்க நீங்க சுறுசுறுப்பாக வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு முழுமையாக நல்ல ஆதரவு தரக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. வியாபாரிகள் முன்பின் தெரியாத சில நபர்கள் ஆலோசனையின் பேரில் எங்கேயாவது முதலீடு செய்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி பழைய முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்க பெற்றோர்களுக்கு நீங்க கொஞ்சம் ஆதரவு தரணும். ஏன்னா பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமும் அக்கறையும் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப இன்னைக்கு அவசியமான ஒன்றாக அமைதுங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்க பார்ட்னர் உங்க மீது என்ன நினைக்கிறார் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா நீங்க உங்க பார்ட்னர் கூட அதிகமாக கோவப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. கோபப்படுறதை விட நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்களது கூட்டாளிகள் என்ன சொல்றாங்க, அவருடைய வார்த்தைகளில் இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த தினம் மிக மிக சிறப்பான நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். சும்மா டென்ஷன் ஆகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவு வலுப்பெறணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. உங்க காதலர் கூட பேசும்போதும் பழகும் போதும் நீங்க கொஞ்சம் நிதானமாக நீங்க நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த தினம் பழைய நினைவுகளை வந்து ஞாபகப்படுத்தி உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலர் கூட இன்றைய தினம் சிறப்பான நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. நீங்கள் வந்து உங்க காதல் வாழ்க்கையில எதிர்கால திட்டங்கள் என்னென்ன வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையும் ஒரு தடவை நீங்க வந்து மறுமதிப்பீடு செய்யுங்க. உங்க காதலர் கூட இருக்கக்கூடிய அந்த காதல் உறவுல என்னென்ன முன்னேற்றங்கள் வேணும் அப்படின்றத நீங்க உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதை உருவாக்கி கொள்வதற்கு நல்ல ஒரு நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் தேவையில்லாத விஷயங்களை பேசி நீங்க டென்ஷனை வந்து வரவழைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் மெதுவான முன்னேற்றத்திற்காக வேலை செய்ய வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்க அலுவலக பணியில் சின்ன சின்ன முன்னேற்றங்களுக்கான நீங்கள் வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொண்டு நீங்கள் வேலை செய்ய வேண்டும். இன்றைய தினம் உங்க பலம் என்ன, உங்க எதிர்கால திட்டங்கள் என்ன, எல்லாத்தையுமே நீங்க வந்து அனலைஸ் பண்றது நல்லதுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையோட இணக்கமாக நடந்து கொள்ள உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த பழைய நினைவுகள் உங்க திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட இனிமையான நினைவுகள் வந்து நினைவு கூறுவதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாறக்கூடிய நல்ல தருணங்களை வந்து உருவாக்கி கொள்ள முடியும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கை துணை கூட பேசும்போது நீங்க வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கவனமாக உங்க வேலைகளை பார்த்து கொண்டு நீங்கள் வந்து உங்க வாழ்க்கை துணை கூட புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் உட்கார்ந்து பேசுறது நல்லதுங்க. அன்பு பாசம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க. பாசமிக்கவர்களுடைய பக்கபலமான ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு உங்க பார்ட்னர் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருந்தா அதெல்லாம் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எப்பப்போ பணம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்குங்க.
உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் இப்போ சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய தித்திப்பான இன்பம் நிறைந்த அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்கள் அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அது அதிகமான வெற்றிகளை பெற்று உங்க குடும்பத்துல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமையுது இன்றைய தினம். யாரெல்லாம் வந்து இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான நிலைப்பாடுகள் என்ன அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு வந்து சேரும். எனவே அரசு தொடர்பான காரியங்களை நல்ல ஒரு தெளிவு ஏற்படுங்க. நெளிவு சுழியெல்லாம் இன்னைக்கு புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு ஆனந்தமான ஒரு நாள், நல்ல தனலாபம் அதிகரிக்குங்க. யாரெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சமுதாய பணிகளில் இன்னைக்கு கூடுதலாக ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகள் அலுவலக பணிகளில் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க. அதன் மூலமாக நல்ல புதிய மாற்றங்கள் உண்டாகக்கூடிய யோகமான ஒரு நாள், நல்ல மாற்றங்கள் உண்டு. சமுதாய பணிகளை நீங்களாவே போய் வாலண்டியராக கலந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்றைய தினம் இருக்கிறது. அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தால் தாராளமாக நீங்கள் செய்யலாம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களது சொந்த பந்தங்கள் வழியில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குங்க. சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆடு மாடு போன்ற கால்நடைகள் வைத்து வியாபாரம் செய்யணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே கூடக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். புதிய தொழிலில் ஆர்வம் ஏற்படும். சொந்த பந்தங்களோட ஒத்துழைப்பும் கிடைக்கும். சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.